நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜானகி அவங்களும் ரகுராமும் ஒன்றா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உடம்பை வருத்தி ஏமா இப்படி இதெல்லாம் வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் இந்த வெயிலுக்கு இதெல்லாம் ஆகாது, எதுனாலும் பரவாயில்ல மனசில் நினச்சிக்கோங்க, அந்த ஆத்தா உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி ஐயா சொல்கிறாங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்காண்டி தான் இந்த வேண்டுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, தப்பு பண்ணவா, அதெல்லாம் உங்கள் தப்பாக மன்னிச்சிருவா அப்படின்ற மாதிரி சொல்ல, தப்பை மன்னிக்கலையே அதனால தானே நான் கடவுள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி முறையிட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்ல, பெரிய ஆளுக்கு வந்துட்டு நம்ம எதுவும் சொல்ல தேவை கிடையாது ஐயா, நீங்களே சொல்லுங்கள், தப்பு பண்ணுறதை மன்னிக்கிறது தானே அந்த தெய்வத்தோட குணம் அப்படின்னு சொல்ல, ரகுராம் வந்துட்டு அப்படியே ஜானகியை பார்த்துட்டு தெய்வம் நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நம்ம வந்துட்டு பொய்யாக்கிட்டா பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு எப்போவுமே அவர் மன்னிச்சிருவாருன்னு சொல்லிட்டு மன்னிப்பு மட்டும் கேட்டால் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு சொல்ல, பூசாரி ஐயா சொல்கிறாங்க, மன்னிச்சு தானே ஆகணும், மன்னிக்கிறது தானே அந்த ஆத்தாவோட குணம், தப்பு பண்ணுறது இந்த மனுஷனோட இயல்பு தானே அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி பேசிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நம்ம சொல்ல முடியுமா, எல்லாம் அந்த கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே பாருங்க ஐயா அப்படியே போயிடாதீங்க, இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், கோவிலில் உட்காந்து இலைப்பாரிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஜானகி அவங்களும் ரகுராமும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. போய் வந்துட்டு ரகுராம் உட்கார, ஜானகி வந்துட்டு பக்கத்தில் உட்காடுறாங்க. பக்கத்தில் பிரசாதம் தர்றாங்க. குடுகுடுன்னு ஓடி போய் வந்துட்டு பிரசாதம் வாங்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்ல ரகுராம் வந்துட்டு எடுத்துக்க மாட்டுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் என் கூட பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் உடம்பை வருத்தி நீங்கள் சாப்பிடாம மட்டும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வேமா ஜானகி அழுகிறத பார்க்க முடியாமல் ரகுராம் அவங்க அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஜானகி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு பக்கத்தில் இருக்க கடவுள்லாம் கும்பிட்றாங்க. அதை பார்த்து ரகுராம் வந்துட்டு சரிவா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி வீட்டுக்கு வர்றாங்க. ஹாலில் தனமும் மாயாவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க, இப்போ ஒன்றா வர்றாங்களே, ஒருவேளை ராசியாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சீனுவோட அப்பா வர்றாங்க. வந்ததுமே சம்மந்தி வந்துட்டு கால் பண்ணாங்க, தாலி வந்துட்டு செஞ்சுட்டாங்களா, எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு தேவையான வேலை ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல, எல்லாம் ரெடியாக இருக்குது, அவங்க வர்றது மட்டும் தான் பாக்கி அப்படின்னு சொல்ல, சரி ஜானகி நீ போய் சேலையை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஜானகி அவங்களுக்கு கிளம்பிடுறாங்க. மாயாவுக்கு வந்துட்டு பக்குன்னு ஆயிடுது. அப்புறம் சாரு அவங்க வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. என்னது பொண்ணோட அம்மாவை காணோம் அப்படின்னு கேட்க, அவங்க வீட்டில் வந்துட்டு யாருக்கும் உடம்பு சரியில்லை, அதான் பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, தாலி கொண்டு வரும்போது புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வரணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி ரகுராம் அவங்க அம்மா வந்துட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேனேம்மா, அதான் நான் வந்திருக்கேனே அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வரணும் அப்படின்றாங்க. சரி வந்தாச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும், விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு தாலியெல்லாம் காமிக்கிறாங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் வரிசையாக பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்ல, சீனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமாக மாயாவை பார்க்க, மாயா மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் தாலி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. தாலி பண்ணுறதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டோட வேலை தான், அதையும் நீங்கள் எங்ககிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்ல, எங்கள் வழக்கப்படி நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்றாங்க சாருவோட அப்பா.
அது சொந்தத்துக்குள்ளே கொடுக்கும்போது, இப்படி அந்நியத்தில் கொடுக்கும்போது அவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல, சரி விடுங்கம்மா, இப்போ தான் அவங்க பண்ணிட்டாங்களே, இந்த தாலி என்ன பண்ண முடியும், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தான் ரகுராம் வந்துட்டு சமாளித்து வச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு ஏஞ்சி பெற்றவங்க காலில் விழுங்க அப்படின்னு சொல்ல எல்லார் கால்லையுமே விழுகிறாங்க. இதுவும் பார்க்க மாயாவுக்கு ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, நின்றுட்டே இருக்காங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்துட்டு இந்த தாலியை இந்த வீட்டில் வச்சு ஒரு வாரம் பூஜை பண்ணுங்க, அடுத்து அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்கிறாங்க. எல்லாருமே போனதுக்கப்புறம் மாயா வந்துட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஜானகி அவங்க அந்த தாலியை கொண்டு போய் சாமி ரூமில் வச்சு வேண்டுறாங்க. அடுத்து சீனு வந்துட்டு மாயா ரூமுக்கு போகிறாங்க. எங்கே போனால் நான் உன்னை எல்லா இடத்துலையும் தேடினேன் அப்படின்றாங்க. என்னை தேடினாப்பில் என்ன பண்ண போகிறேன், நானும் அவன் ஞாபகத்தில் இருக்கனா அப்படின்னு சொல்ல, என்ன இப்படிலாம் பேசுகிற அப்படின்றாங்க. இங்கே என்ன நடக்குன்னு தெரியுதா இல்லையா சொல்லு, கல்யாண ஏற்பாடு வரைக்கும் வந்துருச்சு, நீ பாட்டுக்கு இருக்க, நல்ல நேரம் வரும் நல்ல நேரம் வரும்னு காத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணம் தான். இங்கே பாரு, மண்டபத்தில் போய் கல்யாணத்தை நிறுத்துறது இதெல்லாம் படத்தில் வேணா மூவியில் பக்கம் நல்லா இருக்கும், இங்கெல்லாம் அப்படி நல்லா இருக்காது, ஒழுங்கா பெரியப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ணுறது, நேரம் பார்த்து சொல்லான்னு இருந்தேன் அப்படின்றாங்க. எப்போ நேரம் வரப்போகுது சொல்லு, கல்யாண தேதி குறிச்சிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க, இப்படியே போனால் கல்யாணம் நடக்கும், உனக்கும் எனக்கும் இல்லை, உனக்கு மட்டும்தான் நடக்கும், நமக்கெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்ல, உனக்கு நம்ம லவ் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்ல, கல்யாணம்லாம் முக்கியம் கிடையாது, நம்ம லவ் தான் முக்கியம் அப்படின்றாங்க சீனு. அப்போ உடனே இப்போ பெரியப்பா கிட்ட போய் உண்மை சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போக ரகுராம் முன்னாடி விட்டுறாங்க. போடா போய் உண்மை சொல்டா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. ரகுராம் அவங்க என்ன சீனு அப்படின்னு கேட்க, நான் ஒன்று சொல்லணும் மறந்துட்டேன் அப்படின்றாங்க. மறந்துட்டியா மறைச்சிட்டியா அப்படின்றாங்க. சீனு வந்துட்டு முழிக்கிறாரு. மறந்ததை சொன்னால் பரவாயில்ல சரி பண்ணிடலாம், மறைச்சதை சொன்னான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, ஐயோ என்ன இது இவரே இப்படிலாம் எடுத்து கொடுக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாயா வந்துட்டு அவரே பாரு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்காரு, சொல்லாம மாடு மாதிரி நின்றுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வேற திட்டிட்டு இருக்காங்க. சொல்ல வந்ததை சொல்லு சீனு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ நடக்க வேண்டியதை நன்மை நடக்காம போயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்ல, பெரியப்பா நீங்கள் கரெக்டாக சொல்றீங்க அப்படி சொல்டா அப்படின்னு சொல்லிட்டு மாயா அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கேன். அது வந்து இது என்ன இவர் இப்படி வந்துட்டு உள்குத்து இருக்கிற மாதிரியே பேசுறாரு, ஒருவேளை எங்கள் லவ் மேட்டர் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டேன். ஒன்றும் இல்லை, கடைக்கு கரண்ட் பில் கட்ட மறந்துட்டேன், நேரம் ஃபீஸை பிடுங்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, நீ காசு கேட்டு வாங்காமல் இருக்கும்போதே நினச்சிட்டேன், நான் வந்துட்டு எட்ட சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. அடுத்து ஒன்று மறந்துட்டேன், எது ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க, ஆ பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே வந்துட்டு திணறி முழிச்சுக்கிட்டு இருக்க மாயாவும் நினைக்கிறாங்க போச்சு தெரிஞ்சிச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா ரகுராம் சொல்கிறாங்க, எல்லாருக்கும் சம்பளம் ஒன்றும்ல, அதை நீ சொல்லலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் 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 மறந்துட்டேன் மறந்துட்டேன், ஐயோ நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப பதறாத, அதையும் வந்துட்டு பேங்க் எடுத்துகிட்டு வர சொல்லி ஆள் அனுப்பிச்சிட்டேன், நீ சம்பளம் மட்டும் போட்டுரு அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு பயத்தில் அங்கேருந்து ஓடி போயிட மாயா வந்துட்டு இவன் சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லிட்டு கோவத்தில் கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் சிவராமன் மேலே ஒரு பொண்ணு பொய்யா பழி போடுவாங்கல்ல குமார், அவரும் சீனு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் பண்ணுறது வேற வழியே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனு புலம்பிட்டு இருக்க, பேசாமல் நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாயா தான் ஒத்துக்க மாட்டாளே அப்படின்னு சொல்ல, சொன்னா தானே ஒத்துக்க மாட்டா, தெரியாமல் அவளை சம்மதிக்க வச்சு ஏமாற்றி கூட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு முழிக்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.